நம்ம தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கிறதுனால அது வரைக்கும் சட்டமன்றமும் நடைபெறாது. அரசு நிகழ்ச்சிகளிலும் யாருமே நாங்கள் எந்த கலந்து கொண்டது அபிஷியலாட்டு நாங்கள் இங்கே வரல. நான் குடும்பத்தோட பிள்ளைகளு ஊட்டியை பார்க்கணும், மலர் கண்காட்சியை பார்க்கணுங்கிறதுனால கூப்பிட்டு வந்திருக்கோம். நாளைக்கு ஊருக்கு கிளம்பியிருக்கோம். சட்டமன்றம் எப்போ தொடங்கி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஜூன் மாதம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் கூப்பிடுவோம்.
வரும் கூட்டத்தொடர் எப்படி இருக்கும் சார்? அது வேற ஏதாவது சிறப்பு அம்சங்கள் ஏதாவது நம்ம, ஏன்னா எம்பி தேர்தலுக்கு பிறகு கூட்டுறோம், அப்ப அது எப்படி இருக்கும்?
முக்கிய அம்சங்கள் ஏதாவது இடம்பெறுகிறதா?
அது ஒரு
நீங்கள் நம்ம முதல்வரை பொறுத்தளவில் உங்களுக்கு தான் தெரியுமே, ஒவ்வொரு நாளும் மக்களுடைய பிரச்சனைகளை கவனத்தில் வச்சு சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்யணுமோ தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க.
இங்கே தங்கிட்டு
நம்முடைய எண்ணமும் சிந்தனைகளும் சாமானிய மக்களை பற்றிய தானே. நம்ம 3 ஆண்டு காலத்தில் நீங்கள் உலகத்திலே வரலாறு காணாத அளவுக்கு 1,15,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. பெண்கள் நகர பேருந்தில் நாள் ஒன்றுக்கு எத்தனை முறைனாலும் ஏறி இறங்கிடலாம். இதிலே பல கோடி பேர் அதில் பிரயாணம் பண்ணி பயனடைகிறாங்க பெண்களுக்கு. இப்படி எண்ணற்ற திட்டங்கள், காலை சிற்றுண்டி திட்டமெல்லாம் உலக வரலாற்றிலேயே யாருமே செய்யாத, ஒரு குழந்தை சாப்பிடலை அப்படின்னு சொன்னதை மைண்டில் வச்சு காலை சிற்றுண்டி கொண்டு வரணும்னா பெருந்தலைவர் காமராஜர் அப்படி ஒரு இன்சிடென்ட்ல மதிய உணவு கொண்டு வந்தாரு. அதுக்கு பிறகு நம்முடைய முதல்வர் தான் காலை சிற்றுண்டி கொண்டு வந்தாங்க. அதுக்கு கடந்த ஆண்டு அரசு பள்ளிக்கு மட்டும் கொண்டு வந்தாங்க. இந்த ஆண்டு அரசு உதவி பெறும் பள்ளிக்கு சேர்த்திருக்காங்க. அது இன்னும் வரவேற்கத்தக்க கூடிய விஷயம். இதோட கல்வியை பொறுத்தளவில் ஆங்கில மோகம், மெட்ரிக், சிபிஎஸ்சி நோக்கி போறாங்க. நம்முடைய முதல்வர் புதிதாட்டு கடந்த ஆண்டு பள்ளிக்கு ஒரு வகுப்பறை ஸ்மார்ட் போர்டு அமைத்து கொடுக்கணும்னு சொல்லி மெட்ரிக் சிபிஎஸ்சி பள்ளியில படிக்கிற பிள்ளைக்கு இணையாட்டு படிக்கிறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இதை விட பெருமை நான் முதல்வன் திட்டம். அதாவது எல்லாருமே BA, MA, BE, MP, ME எல்லாம் படிச்சிருந்தாங்க. ஆனா வேலைக்கு எப்படி போகணுங்கிற ஒரு வழிகாட்டுதல் இல்லை. அந்த வழிகாட்டுதல் தான் நம்முடைய முதல்வர் கொண்டு வந்து நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்து அதற்கு பயிற்சி கொடுத்து ஒரு மாவட்டத்துக்கு ஆண்டுக்கு 3 முறை நம்ம வேலை வாய்ப்பு முகாம் நடத்துறோம். அதுல கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட ஒவ்வொரு நாங்க எங்க மாவட்டத்தில் பார்க்கும்போது 100க்கு மேற்பட்ட பெரிய கார்பரேட் கம்பெனில இருந்து தேவையான கம்பெனிகள்லாம் வேலைக்கு ஆள் எடுக்க வந்திருந்தாங்க.
ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுதுன்னா திருநெல்வேலியில் ஒரு சேவியர்ஸ் காலேஜில் நடந்தது. 17,000 பேர் 20,000 பேர் வராங்க வேலைக்கு வாராங்க. அப்படியே இது போல ஸ்டால் போட்டிருக்காங்க. 100 ஸ்டால்லையும் பார்த்து இவங்க படிப்புக்கு நமக்கு என்ன வேலை தேவையோ அதை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது நான் முதல்வன் திட்டம். மிகப்பெரிய அளவில் சாமானிய மக்களுக்கு படித்து என்ன செய்யணும்னு இருந்த காலம் போக சர்டிபிகேட்டே எடுக்க இப்பதான் இந்த 3 ஆண்டு காலம் தான் சர்டிபிகேட்டை எடுத்துக்கிட்டு அந்த வேலை வாய்ப்பு முகாமுக்கு வராங்க. அது ஒரு பெரிய சாதனை. அதுதான் அந்த நான் முதல்வன் திட்டம். அந்த பயிற்சி கொடுத்து பண்றதெல்லாம் ஒவ்வொன்றுமே சாமானிய மக்களுக்கு அவங்களுடைய சிந்தனையை பற்றி தான். நீங்க இன்னொன்னு, சமூக நீதிங்கிறது இவ்வளவு காலமும் தமிழ்நாட்டில தான் ஓங்கி ஒலிச்சது. இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியா முழுதுமே எல்லாருமே சமூக நீதி தமிழ்நாடு மாதிரி வரணும், நம்முடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் மாதிரி இந்த திட்டங்கள் வரணும், அவருக்கு கொண்டு வந்த திட்டங்கள் வரணுங்கிற மாதிரி இந்திய அளவுல பேசப்படுது. அதனுடைய எதிரொலி தான் நீங்க எல்லாம் கேட்கல கேள்விகள், அதுகளுக்கெல்லாம் பதில் அதுதான் இருக்கு. எல்லா இடத்துலயும் அதை கேட்கிறாங்க. நன்றி.
இப்போ தமிழ்நாட்டுல நம்ம இவ்வளவு திட்டங்கள் வந்து நம்ம செயல்படுத்தி இருக்கோம் இல்லையா? இது வந்து இந்தியா கூட்டணி வெற்றிக்கு வந்து வழிவகுக்குமா?
அதுதானே இந்த திட்டத்தை நம்ம தமிழ்நாடு அரசு என்னென்ன செயல்பட்டிருக்கின்றதோ, தமிழக அரசு என்னென்ன தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கோ அது அவ்வளவு தானே இந்தியா கூட்டணியில இருக்கு. நீங்க பாத்திருக்கல, நீட்டு வேண்டான்னு சொல்லியிருக்கோம், அது அங்க இருக்கு.
இந்தியா கூட்டணி
நம்முடைய ஜாதி வாரி கணக்கெடுத்து அந்த அடிப்படையில வேலை வாய்ப்பும் படிப்புலையும் இடம் கொடுக்கணுமோ அது இந்தியா கூட்டணியில இருக்கு.
இந்தியா
நீங்க இந்தியா கூட்டணியில தமிழக, அதுதான் நான் சொன்னேன், தமிழ்நாடு அரசு செயல்படுத்துகின்ற சமூக நீதி திட்டம் தான் அகில இந்திய அளவுல நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையும் அதுவும் நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டிய திட்டங்களினுடைய அடிப்படையா வச்சதுதான் அந்த தேர்தல்.
நம்ம வெற்றி வாய்ப்புக்கு இந்த திட்டங்கள்லாம் ஒரு முன்மாதிரியா இருக்கும், அப்படி எடுத்துக்கலாம்.
100% உங்களுக்கே தெரியும், இந்தியா கூட்டணி இந்த நிலைக்கு உருவாக்கியிருக்குன்னு சொன்னா அதனுடைய பிதாமகன் யார் தான்? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய முயற்சி தான். அதுவும் முழு முயற்சி தான். ஏன்னா ஒரு வலுவான ஒரு அரசு, வலுவான இயக்கம், ஒரு வலுவான கொள்கை உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்துல உள்ளவர் ஒரு கொள்கை ரீதியாக இந்த கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னெடுத்த முயற்சி தான் அகில இந்திய அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அதை அவங்கள யோசித்து பார்க்க வச்சது, சேர்த்து விட்டது. அதை யாரும் மறுக்க முடியாதுல்ல.
மோடி போற இடத்துல எல்லாம் பொய்யா பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்களே.
அது நம்முடைய பாரத பிரதமர் அவங்களுடைய பொறுப்பு உணர்ந்து பேசணும். பல விஷயங்களை நேற்று நடந்ததை இன்னைக்கு மாத்தி சொல்றதாட்டு நீங்க பத்திரிகை ஊடகங்கள்ல பார்த்து தான் நான் சொல்றேனே தவிர நேர்ல நான் பார்த்ததில்லை. ஒரு பாரத பிரதமர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்க பாரத பிரதமர். அது ஜாதி, மதம், இனம் எதுவுமே கிடையாது. குறிப்பா சிம்பிளா சொன்னா தமிழக முதல்வர் மாதிரி பொறுப்புணர்ந்து எல்லா மக்களுக்கான ஒரு முதல்வராக இருக்க மாதிரி எல்லா மக்களுக்கான ஒரு பிரதமராக இருந்தா நல்லது. வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசினா அது சரியா இருக்குமான்னு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா ஏஜ் ஆனனால மாத்தி மாத்தி சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல, மறந்துட்டா முழு முயற்சியா எடுத்து பண்றாங்க நம்முடைய பாரத பிரதமர். அவங்க கூட ஒரு பேட்டியில சொல்லும்போது news 18 அதில் சொல்லும்போது கூட நான் ஒத்தைக்கு தான் எல்லா இதுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய, எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு, அதனால அதுதான் பிரச்சனை அப்படின்ட்டு அவங்க இன்டர்வியூ பார்க்கும்போது நான் பார்த்தேன், அது சொன்னாங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் 7 கட்ட தேர்தல் அவ்வளவு மாநிலங்களுக்கும் போறதுனால 543 தொகுதிக்கும் சென்று வர்றதுனால மறதியில எதுவும் பேசிட்டாங்களோ என்னன்னு எனக்கு தெரியும்.
பிஜேபிக்கு உங்களோட மார்க்,
நான் போட முடியாத, மக்கள்லாம் போடணும்.
இந்தியா கூட்டணி வெற்றி வாய்ப்பு
அதுவும் மக்கள் தான். நீங்க உங்க
எப்படி இருக்குன்னு பார்த்திருப்பீங்கல்ல இப்ப களத்துல இருக்கும்போது?
களத்துல எல்லாருமே அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க. அவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சியில கேட்டே நாங்க 400 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்னு சொல்றாங்க. கெஜ்ரிவால்கிட்ட எடுத்துக்கிட்டாக்கி 100க்கு மேல போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அகிலேஷ் யாதவ்கிட்ட கேட்டாக்கி நம்ம உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தவிர மீதி எல்லாம் ஓச விட்டுன்னு சொல்றாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல என்ன இருக்குங்கிறத நீங்க தான் இந்திய அளவுல ஒவ்வொரு இடத்துலயும் என்ன இருக்குங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
பாஜக மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றால் இந்திய ஜனநாயகமே இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ராகுல் காந்தி பேசியிருக்காரு.
நீங்க இப்ப இருக்கா இருந்தா சொல்லுங்க.
இல்ல, டெல்லி முதல்வர் கைது கூட அதுக்கு ஒரு உதாரணம்.
அப்படி நான் ஒரு பர்டிகுலரா சொல்றதுக்கு இல்லை. பெரும்பாலானும் சாமானிய மக்களை பற்றி இந்த அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல நான் அரசியலுக்கு அப்பால் பட்டு நடந்த சம்பவங்கள் 10 ஆண்டு கால ஆட்சியில யார் பயன்பெற்றாங்க? 22 கார்பரேட் கம்பெனிக்கு 20 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணி, 20 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு. ஏழை விவசாயிகளுடைய நிலை என்ன? விவசாயிகள் உற்பத்தி பண்றவுடைய பொருட்களுக்கு விலை 2 மடங்கா நிர்ணயம் பண்ணுவேன் நாங்க பண்ணல.
அப்போ சாமானிய மக்களை பற்றி எந்த விவசாயிக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு? நம்ம பிள்ளைகள் படிச்சிருக்கு, 50,000 1 லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடன் எங்காவது விவசாய நம்ம மாணவ மாணவிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்லை. இப்ப நீங்க வந்து பெரிய கார்பரேட் நிறுவனத்துக்கு கடன் தள்ளுபடி பண்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து, அது என்ன நோக்கத்துக்கு பண்றாங்களோ அது வேற. ஆனா உலக பணக்கார வரிசையில 3வது இடத்துல 4வது இடத்துல இருக்கவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணணுமா?
அவசியம்.
ஏதோ ஒரு கம்பெனி நலிஞ்சிட்டு அதுக்கு ஒரு கடனை தள்ளுபடி பண்ணா அது நலிஞ்ச கம்பெனி இத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுக்காங்க, அதனால அந்த கடன் தள்ளுபடி பண்ணது நியாயம்னு சொல்லலாம். நீங்க வந்து உலக பணக்கார வரிசையில இருக்கவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணணுமா? 35% அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, 30 ஆக்குனாங்க. 25% தான் இப்போ இருக்கு. சாமானிய மக்கள், நீங்கெல்லாம் உழைச்சி வேலை பார்க்குறவங்க, நடுத்தர மக்கள் அதை விட அதிகமாட்டு வருமான வரியை கட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு அவ்வளவு சலுகை கொடுக்குன்னா ஒரு புள்ளி விவரம் இந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா கார்பரேட் நிறுவனம் மூலம் வேலை பார்க்கறது 1 கோடி பேர், MSME சிறு குறு நிறுவனங்கள் மூலம் வேலை பார்க்குறவங்க 17 கோடி பேர் இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அந்த சிறு குறு நிறுவனத்துக்கு எந்த சலுகையும் கிடையாது. அவங்கள கடுமையான பாதிக்க தான்
ஐயா, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்குமா? தமிழக அரசுக்கு குறிப்பா?
தமிழக முதல்வருக்கு
அச்சுறுத்தல். தமிழ்நாட்டில் தமிழக மக்களை யாருங்க அச்சுறுத்த முடியும்? உலகம் தோன்றிய காலத்துல முதல்ல தோன்றிய தமிழ் மொழி ஒரு கொள்கை அடிப்படையில இருக்கக்கூடிய கட்சி. அவங்க பயப்படக்கூடிய ஆட்கள் அங்கே ஆட்சியில் இருக்காங்க. கலைஞர் மகன் ஆட்சியில் இருக்காங்க. அவருக்கு பயம்னா என்னன்னு நீங்க தெரியும். அது வேற. பயப்படுறதுக்கு எதுக்கு பயப்படுவோம்? மக்களுக்கு, உண்மைக்கு, நியாயத்துக்கு, அதுக்கு தான் பயப்படுவாங்களே தவிர யாரோ நம்மளை மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்னா யாருக்கும் அது பயப்படும்.
முதலே சொல்லிட்டார்.